ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல நூறாவது பாட்டு பார்க்க போறோம். தெரிவையர் மூவரும் சிறிது நாள் செலி மருவிய வயாவோடு வருத்தம் துய்த்தலால் பொறு அரு திருமுகமன்றி பொற்பு நீடு உருவமும் மதியமோடு ஒப்பத் தோன்றினார். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். தெரிவையர் மூவரும் தயரதன் தேவியான மூவரும் சிறிது நாள் செலி சில நாட்கள் சென்ற பின்னர் மருவிய வயாவோடு வருத்தம் துய்த்தனர். பொருந்திய ஆசையும் வருத்தமும் அடைந்தனர். பொறு அரு திருமுகமன்றி ஒப்பற்ற அவர்களது அழகிய முகங்களே அல்லாது பொற்பு நீடு உருவமும் அழகிய ஏனைய உறுப்புகளும் மதியமோடு ஒப்பத் தோன்றினார். சந்திரனை ஒத்திருந்தார்கள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். தெரிவையர் மூவரும் அப்படின்னு சொல்ற இடத்துல தசரதனுடைய மூன்று மனைவிமார்களை தெரிவையர் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா பெண்களுடைய பருவங்கள் பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண் அப்படின்னு இருக்கக்கூடிய ஏழு பருவங்கள்ல ஐந்து பருவங்கள் அவர்கள் கடந்து விட்டார்கள், நடுத்தர வயதுடையவர்கள் அப்படின்னு குறிப்பால் சொல்றாரு. அப்பேற்பட்ட மூவரும் சிறிது நாள் செலி, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதாவது அளபெடை அப்படின்னு வர்ற இடத்துல இயற்கை அளபெடை, சொல்லிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, செய்யுளிசை அளபெடை அப்படின்னு நான்கு விதமா இருக்கு. ஆஹ் இதுல சொல்லிசை அளபெடை அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல் வினையெச்சமாக மாற்றுவது சொல்லிசை அளபெடை. உதாரணம் கூட சொல்லியிருக்கேன். அதாவது நசை அப்படிங்கிறது விருப்பம் அப்படின்னு பொருள். அதுல நசை அப்படின்னா விரும்பி அப்படின்னு எப்படி மாறுதோ அந்த மாதிரி நம்ம ஏற்கனவே கூட கம்பராமாயணத்துல ரெண்டு மூணு உதாரணம் பார்த்துருக்கோம். நான் ஒரு பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. நூத்தி இருபத்தி மூணாவது பாட்டு. அதாவது அயோத்தி மாநகர்ல இருக்கக்கூடிய தூண்கள், அந்த மண்டபத்துல இருக்கக்கூடிய தூண்கள், அது இரட்டை அர்த்தம் கொண்டு விலைமாதர்களோட ஒப்பிட்டு இருப்பாரு ஒரு பாட்டுல கம்பர். அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. பாடக காலடி பதுமத்து ஒப்பன சேடரை தழியின செய்ய வாயின நாடகத் தொழிலின நடுவு துய்யன ஆடகத் தோற்றத்தை அளவு இல்லாதன அப்படின்னு. அதுல சேடரை தழியின செய்ய வாயினன்னு தழியினன்னு வர்றது அது சொல்லிசை அளபடை. ஏன்னா தழு தழுவல் அப்படிங்கிறது தழுவி அப்படின்னு வருது இல்ல, அது வந்து சேடரை தழுவி, அதாவது சேடர்னா நாகர்குலத்து கீழே பாதாள உலகம் வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கு நீண்ட நெடிய தூண்கள் அப்படின்னு ஒரு அர்த்தம். சேடர்னா இது வாலிபர்கள்னு இன்னொரு அர்த்தம். வாலிபர்களை தழுவிய செய்ய வாயின, இது சிவந்த உதடுகளை உடைய பெண்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணலாம். எதுக்கு இதை சொல்ல வரேன், அந்த பாட்டுல எப்படி தழியின அப்படிங்கிறது சொல்லிசை அளபெடையோ அந்த மாதிரி இந்த பாட்டுல செலியி அப்படின்றது சொல்லிசை அளபெடை. அது மாதிரி இந்த பாட்டுல செலியி அப்படின்னா செல்ல அப்படின்னு சொல்லிசை அளபெடை ஆஹ் அப்படி எடுத்து வருது. இப்ப வயா அதே மாதிரி அருவிய வயாவோடு வருத்தம் துய்த்தலால் அப்படின்னு சொல்ற இடத்துல வயா அப்படின்னா அது வந்து மசக்கையை குறிக்கிறார். அதாவது மசக்கைக்கு இன்னொரு பேரு வயா, இல்லாட்டி வயா நோய், இல்லாட்டி வயா நடுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்கள் கர்ப்பமா இருக்கக்கூடிய காலத்துல உண்டாகக்கூடிய மசக்கையை தான் வயா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த நேரத்துல அவர்களுக்கு வந்து மகிழ்ச்சியும் இருக்கும், இந்த மாதிரி குழந்தை இப்ப நம்ம தாயாக போறோம் அப்படிங்கிறதுனால ஒரு மகிழ்ச்சியும் இருக்கும். அதே சமயத்துல அவங்களுக்கு வருத்தமும் இருக்கும். உடல் உடம்பு வந்து ஒத்துழைக்காது, அதை தவிர ஒரு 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 கவலையும் இருக்கும், சரியா ஆஹ் பிள்ளை பிறக்கணும் அப்படிங்கிற ஒரு கவலையும் இருக்கும். அதனால இங்க மருவிய வயாவோடு வருத்தம் துய்த்தனர் அப்படின்னு சொல்றாங்க. ஆசையும் வருத்தமும் ஒரே சமயத்தில் அடைந்தனர் அப்படின்னு. பொறு அரு திருமுகமன்றி, முகங்கள் மட்டும் இல்லாமல் பொற்பு நீடு உருவமும் அவர்களுடைய, அதாவது பொதுவாகவே மசக்க காலத்துல அவங்க வந்து உடல் வந்து கொஞ்சம் வெளுப்பா ஆகும். அதனால இவர் என்ன சொல்றாரு, பொதுவாகவே அவர்களுடைய திருமுகம் மட்டும்தான் வந்து ஒளி பொருந்தியதாக இருக்கும், நல்ல வெளுப்பா இருக்கும். ஆனா இப்ப அவர்கள மற்ற உறுப்புகளும் வெளுப்போட இருக்கு அப்படின்னு சொல்ல வராரு. அரு திருமுகம் முருகம் அன்றி பொற்பு நீடு உருவமும் அப்படின்னு. இந்த இடத்துல பொற்பு அப்படின்னா அழகுன்னு அர்த்தம். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பொன் அப்படின்னாலே அழகுன்னு இன்னொரு அர்த்தம் இருக்கு. இது இவர்கள் தேவர்கள், சிவன், பிரம்மா எல்லாரும் இருக்கக்கூடிய மேருமலையில நடுப்பகுதியில இருக்கும் பொழுது விஷ்ணு வந்து தோன்றுவார், முதல் முறையாக வந்து தோன்றுவார் அவங்க முன்னாடி அப்படின்னு வர்ற பாட்டு நூத்தி தொண்ணூத்தி நாலாவது பாட்டிலேயே நம்ம இந்த பொறுப்புங்கிற வார்த்தையை பார்த்திருக்கோம். நான் அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. பொன்வரை இழிவது ஓர் புயலின் பொற்பு உற என்னை ஆளுடையவன் ஆளுடையவன் தோள் நின்று எம்பிரான் சென்னிவான் கட தடவும் மண்டபத்தில் சேர்ந்து அரிதுண்ணு பொற்பீடமேல் பொலிந்து தோன்றினான் அப்படிங்கிற பாட்டுல ஒரு அழகாக ஒரு மேருமலை, பொன்மலை, அந்த பொன்னால் செய்யப்பட்ட மலை, அந்த மலையே இறங்கி வருவது போல் கருடன் மேல் வந்தான் அப்படின்னு வர்ற இடத்துல பொற்புற அப்படின்னு தானே வருது. அதனால பொற்பு அப்படின்னா அழகுன்னு அர்த்தம். அதே மாதிரி இங்கே அழகிய ஏனைய உறுப்புகள், நீடு உருவமும் மற்ற உறுப்புகள் எல்லாமே அந்த மாதிரி வெளுப்புட வெளுத்தது, முகம் போன்று ஒளிரத் தோன்றியது அப்படின்னு சொல்றாரு. இதுல கர்ப்ப காலத்துல கர்ப்பத்தை தாங்குவதனால் ஏற்படும் துன்பம், அதனாலதான் ஆசை துன்பம் ரெண்டையுமே சொல்றாரு. அதை தொடர்ந்து கர்ப்பம் வளர வளர கர்ப்பிணிகளுக்கு மேனி வெளுத்து போகுது, அது இயல்பாகவே வெளுக்குது. அது முகம் மட்டும் இல்லாம வேறு அங்கங்களும் சந்திரனை போல ஒத்து இருக்கு, வெளுத்து காணப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல உருவமும் அப்படின்னு சொல்றது ஏற்கனவே முகமும் அப்படின்னு சொல்றதுக்கு அந்த உம் வந்து இறந்தது தழிய எச்ச உண்மை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீ போ நானும் வரேன் அப்படின்னா முதல்ல நடக்கிறது நானும் வரேன் அப்படின்றது ரெண்டாவது நிகழக்கூடியது. அது இறந்தது தழியே எச்சோமே. அந்த மாதிரி முகம் ஏற்கனவே வெளுப்பா இருக்கு அவங்களுக்கு. அதை தொடர்ந்து கர்ப்ப காலத்துல அவர்களுக்கு உடம்பும் பிற உறுப்புகளும் வெளுக்க தோன்றிய தொடங்கியது அப்படிங்கிறது அப்படிங்கிறத சொல்ல வர்றாரு. இப்ப ஆஹ் தசரதன் தேவியர் மூவரும் கருவுற்றனர், தசரதனுடைய தேவியர் மூவரும் கருவுற்றனர் அப்படிங்கிறது தான் கருத்து. இதை தொடர்ந்து அடுத்த மூன்று பாடல்கள் எல்லாம் மூன்றுமே கோசலை வயிற்றில் திரு அவதாரம், இந்த ராமருடைய திரு அவதாரம் செய்ததை தான் சொல்ல போறாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. தெரிவையர் மூவரும் சிறிது நாள் செலி மருவிய வாயாவோடு வருத்தம் துய்த்தலால் பொறு அரு திருமுகம் அன்றி பொற்பு நீடு உருவமும் மதியமோடு ஒப்பத் தோன்றினார். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.